ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த டிசம்பர் மாதம் என்பது ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய நிறைவு மாதம். இந்த மாதத்துல எப்படிமா நாங்கள் கடந்து வர்றது, இனிமே வரக்கூடிய வருடத்துல நிறைய பயிற்சிகள் வேற இருக்க போகுது. அதனுடைய துவக்கம் வந்து இப்போத்துலேருந்தே எங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிடும். நாங்கள் எப்படிலாம் இருப்போம் அப்படின்னு பல பேருக்கு பலவித சந்தேகங்கள், அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய வகையில் இந்த பதிவுகள் அமைந்திருக்குது. அதனால் தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். இதை வந்து நீங்கள் வந்து பொறுமையாக பார்க்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக எப்போ ரிஷபத்தில் வந்து குரு வக்ர நிலையில் இருக்காரு, செவ்வாய் நீச நிலையில் நமக்கு கடகத்தில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், சந்திரன் மாத ஆரம்பத்தில் அங்கே உதயமாகிறாரு. சூரியன் இந்த மாதம் பிற்பகுதியில நமக்கு 16ஆம் தேதி அவரும் வந்து தனுசுக்கு சென்று அமர்ந்து விடுவார். சுக்கிரன் வந்து நமக்கு இந்த மாதம் 2ஆம் தேதியே வந்து மகரத்திற்கு, தனுசில் இருக்கிறவர் அவரும் மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனி வந்து அதே இடத்துல வந்து ஆட்சி நிலையில வந்து வக்ர நிவர்த்தி அடையிட்டார் இல்லையா, ஆட்சி நிலையில இருக்கிறாரு. ராகு மீனத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு நம்மளுக்கு டிசம்பர் 15ஆம் தேதி. அதே போல செவ்வாய் வந்து டிசம்பர் 6ஆம் தேதி வக்ர ஆரம்பிக்குது. இப்ப ஏற்கனவே நீசமா இருக்காரு, திருப்பி வக்ரமாவும் ஆகுறாரு. இந்த மாறுதல்களால் 12 ராசிக்கும் ஏற்படக்கூடிய சாதக பாதக நிகழ்வுகளை வந்து நம்ம இந்த மாதத்துல இந்த வரக்கூடிய பதிவுகளில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் சொல்லிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், பரிகாரங்கள் இதையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் எப்படி வந்து நம்ம கடந்து வரப்போறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, தனுசுக்கு ஒரு நல்ல ஒரு நார்மல் லைஃப் இருக்கு, நல்ல ஒரு குடும்பம் இருக்கு, நமக்கு வந்து ஒரு பொருளாதார வருவாய் நார்மலாக இருந்ததுன்னா அதை வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து கடந்து வந்துடலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி நமக்கு வந்து 6ல் இருக்கிறாரு. 12ல் வந்து சூரியன் புதன் சந்திரன் இந்த 3 கிரக கூட்டணி. சூரியன் வந்து அதுக்கப்புறம் வந்து ராசிக்கு வந்துடுவார் மார்கழி மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ல் சுக்கிரன் இருந்தாலும் கூட மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவைகளை வந்து எப்படி இருந்தாவது ஏதாவது ஒரு வருவாய் மூலம் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. தொழில் செய்கிற இடங்கள்ல, வேலை செய்கிற இடங்கள்ல யார் நண்பர் யார் பகைவர்னு நம்மளால் வந்து பிரித்து தெரிய முடியாத நிலையாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் வந்து எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனத்துடன் கடந்து விடுவது ரொம்ப சிறப்பு. தொழிலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் தாராளமாக எடுத்துக்கோங்க, அதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே இருக்கும்.
ஏன்னா கிட்ட இருந்து முட்டை பகையாகிறத விட கொஞ்சம் தள்ளி போவது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு வைத்தியத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வைத்தியத்தெல்லாம் பண்ணுங்க, அதை வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு அந்த தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்குதுன்னும் போது பூர்வீக சொத்து கிடைப்பது, உயில் சொத்து கிடைப்பது இதெல்லாமே கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் வந்து நிறைய வந்து ஒரு தடை தாமதங்களை தாண்டி நீங்கள் ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. கவலைலாம் படாதீங்க. ஐயோ நம்ம புள்ள வந்து நம்ம முன்னுக்கு வருமா செய் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு பிள்ளைகள் கவலைகள் வந்து இந்த காலகட்டம் வந்து மேலோங்கி இருக்கும். அதற்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவனும் நல்லா வருவான்றது வந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் போடுங்க. நீங்கள் உங்கள் கடமையை செய்துட்டு, ஏன்னா என்றைக்குமே வீட்டில் இருக்கிற பசங்க நம்ம சொல்கிறது கேட்குறத விட அவங்க அனுபவம் பட்டு வரும்போது அது வந்து உங்களுக்கு சிறப்பாகவே வந்து அவங்களே உணர்ந்து வரும்போது அது ஒரு தெளிவு நல்லா அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் கடவுள்கிட்ட தான் நம்ம அவங்களுக்காக வேண்டணும். அதனால் இந்த காலகட்டம் வந்து பிள்ளையை பற்றிய கவலையை ஓவராக சிந்திச்சு நீங்கள் இந்த இடத்துல வந்து உடம்பு பாதிக்கப்படக்கூடாது. தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணோட்டங்கள், குழப்பங்களை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க. கலத்திரத்தின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. இப்போ நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனம் தேவை. அதே போல் தந்தை வழி உறவுகளுடன் வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே வந்து கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம். தாயுடைய வர்க்கத்தில் தாயாருடன் தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து வைத்து கொள்ளாதீங்க. உறவுன்னு வந்துட்டாலே அந்த இடத்துல வந்து நெளிவு சுழிவாக கடந்து வந்துருங்க. நம்ம சம்மந்தமே இல்லாமல் நம்ம ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனைக்கு ஆட்படுறோம்னா நம்ம வந்து கர்மா கழியுதுன்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் கடந்து வந்துருக்குது. தனுசு ராசிக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். லோன் கிடைக்கும். அதன் மூலம் வந்து உங்கள் வசதி வாய்ப்பு வந்து பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அதாவது நீண்ட தூர ஆன்மீக பயணம் ஒரு சிலர்லாம் மேற்கொள்வீங்க. இந்த காலகட்டம் வந்து இரவு நேர பயணங்களை தயாரிக்கணும், தவிர்க்கணும். வண்டி வாகனங்களை கவனம் வேணும். ஒரு சிலருக்கு வந்து இந்த முதுகு வலி, அதே போல் ஷோல்டர் பெயின், அந்த ஒரு நான் சொல்லுவோம் இல்லையா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதே போல் அந்த டைஜஷன் பிரச்சனை, ஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறு இருக்கும். எல்லா நோய்க்கும் முக்கிய காரணமே நம்முடைய உணவு பாதை சரியில்லாமல் இருப்பது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேருந்து மட்டும் நம்ம வந்து அந்த உணவு உண்றது, தூங்குறது இதெல்லாம் வந்து ஒரு முறைப்படுத்திட்டோம்னா தனுசு பொறுத்த வரைக்கும் அவங்க சேஃபர் ஜோனு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ஒரு அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் வந்து இருக்கும். வேலை விஷயத்துலையும் சரி, ஒரு சிலருக்குலாம் நல்லா தசாபுத்தி இருக்கும்போது ஒரு ப்ரமோஷன்லாம் கிடச்சிரும். அதுக்காக அந்த வேலையில் வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து சகோதர உறவுகள், அதே போல் நம்ம வந்து ஒரு அக்கம் பக்கம் இருப்பவங்க கிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது ரொம்ப சிறப்பு. ஒரு புன்முறுவலுடன் கடந்து வந்துருங்க. உங்களை பற்றி ஒரு தப்பாகவே ஒரு காசிப்பே போனால் கூட அதை வந்து பெருசாக எடுத்துக்கொள்ளாதீங்க. நிறைய தடை தாமதங்களை தாண்டி நீங்கள் வந்து கடந்து வந்துடலாம். என்னடா நம்ம இவ்வளோ ஒரு இக்கட்டான சூழலில் இருக்குமே அப்படின்னு எண்ணி கலங்கி நிற்கும்பொழுது இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். யாருடைய உதவியாவது கிடைக்க பெற்று நீங்கள் வந்து அதுலேருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நிறைய வந்து ஸ்ட்ரெஸ் மட்டும் ஆகாதீங்க. எப்பவும் போல் உங்கள் உழைப்பை போடுங்க. இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துடுங்க. பெருசாக வந்து ஏதாவது மாற்றலாம் நிகழணும் மட்டும் எதிர்பார்க்க வேண்டாம். தசாபதி சிறப்பாக இருக்கும்போது தானாகவே நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலாம். மற்றபடி நீங்களாக மெனக்கெட்டு போய் நான் பண்ணுறேன்னு செய்யாதீங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து பக்குவமாக கடந்து வந்துடுங்க. இப்போ போய் எதுவும் வந்து முட்டி மோதிக்கொள்ள வேண்டாம். ரொம்ப வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் வியாழக்கிழமை தோறும் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது, குரு வழிபாடு செய்வது, அதை தாண்டி நம்ம வந்து முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் கண்கண்ட தெய்வம். இந்த சூழலில் சஷ்டி கவசம் தினமும் வந்து பாராயணம் செய்வது, அதே போல் உங்களுக்கு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் அப்படின்னு நீங்கள் அந்த பாடலை பாடி நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொடங்கும் பொழுது நீங்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு முன்னே வந்து கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு இது சாதாரண தனுசு கிடையாது, சிவதனுசு. எப்பேற்பட்ட சூழலிலும் நீங்கள் வந்து கடந்து வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு மன வலிமையும் அறிவு கூர்மையும் பெற்றவர் நீங்கள். அதனால் உங்களை பார்த்து நீங்கள் இருந்தாலே நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை பார்த்து எல்லாருமே வந்து ஒரு காதில் புகை வரும்னு சொல்லுவோம் இல்லையா, பொறாமை கொள்ளும் அளவுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு எல்லா வகையிலையும் ஒரு தனி சிறப்பு பெற்று விளங்குவீங்க. அதனால் இந்த காலகட்டம் வந்து என்னடா நமக்கு ஏழரை சனி போச்சு, அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எதனா வந்துடலாம், ஏதாவது முட்டி மோதி முன்னுக்கு வந்துடலான்னா இன்னும் எங்களுக்கு எப்போ தான் வந்து விமோச்சனம் அப்படி கேட்குறவங்களுக்குலாம் 2025 உங்களுக்கான வருடமாக இருக்கும். அதனால் வந்து இப்போவே வந்து நீங்கள் கிரகங்கள் மாறும், நம்மளுக்கு வந்து கோள்கள் மாறும், எல்லாமே பயிற்சியாகும். எந்த ஒரு நேரத்துலையும் நம்முடைய சிந்தனை, செயல், என்ன வெளிப்பாடுகள்லாம் நேர்மறையாக இறைவனை மட்டுமே நம்பி, உழைப்பை மட்டும் நம்பி, நம்ம நம்பி, நம்ம தன்னம்பிக்கை, நம்ம உழைப்பை மட்டும் நம்பி நம்ம இருக்கும்பொழுது நம்ம வாழ்வில் அடையக்கூடிய முன்னேற்றங்களுக்கு அளவே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். தனுசு இந்த மாதம் கவனத்துடன் கடந்து வரும்பொழுது இனிமே அடுத்து சொல்லுவோம் இல்லையா, என்னுடைய நெக்ஸ்ட் மூவ், அதற்கான முயற்சிகளை வந்து போடும் பொழுது உங்களுடைய அந்த திட்டங்கள் நீங்கள் இப்பயே போட ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள் இனி வரும் காலங்களில். இந்த மாதம் அப்படியே வந்து விழிப்புணர்வு, கவனம், தன்னம்பிக்கை, இதை மூணை மட்டும் தாரக மந்திரமாக எடுத்துட்டு அப்படியே கடந்து வந்துருங்க. திரும்ப இந்த குழந்தை பாக்கியம்லாம் ஒரு சிலர்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அதனால் அதற்கெல்லாம் முயற்சிகளை மட்டும் நிறுத்தாதீங்க, தாராளமாக போடுங்க. உங்களுடைய சிந்தனையையும் உங்களுடைய செயல்பாட்டையும் என்னைக்கும் வந்து ஆக்டிவாக வைத்திருக்கும் பொழுது உங்களுக்கு யாருடைய உதவியாவது கிடைத்து வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு விரைவில் வந்து விடக்கூடியவர் நீங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு இந்த மாதம் வந்து நீங்க கோளறு பதிகம் படித்து கொண்டே வாங்க. எல்லா நவகிரகங்களும் உங்களுக்கு நண்பனாக்கி உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். அதே போல வியாழந்தோறும் நீங்க வந்து அன்னதானம் செய்வது, இல்லை ஆலயங்கள்ல இந்த பாபா கோயிலெல்லாம் அன்னதானம் செய்வாங்க இல்லையா, இல்லை எந்த கோயில் அன்னதானம் செய்வாங்களோ அந்த அன்னதானத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் நீங்க எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கப்பெற்று வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்கூடாக நீங்க வந்து காணலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும். பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று தங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.